வரே வரே வா. என்ன மக்களே, வீடு கொஞ்சம் கொஞ்சமா சூடு பிடிக்க ஆரம்பிக்க போலையா. வீட்டுக்குள்ள முதல் வாரமே இந்த ஜெயில் ஆக்டிவேட் பண்ணி விட்டாங்க. இதுக்கு முன்னாடிலாம் ஒரு 3 வாரங்கள் 4 வாரங்கள் கழிச்சு தான் எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்குள்ள ஜெயில் ஆக்டிவேட் பண்ணுவாங்க. பட் இப்போ பாத்தீங்கன்னா இந்த வாரமே ஜெயில் ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சொல்லியாச்சு, அப்பா இந்த வீட்டுல இந்த வாரம் ஃபுல்லா யார் 2 பேர் எதுக்கு இருக்காங்கன்னே தெரியாம உட்கார்ந்துருக்காங்கன்னா யாரை சொல்லுவீங்கன்னு சொல்லி செலக்ட் பண்ண சொல்லிட்டாங்க. நிறைய பேர் நிறைய விதமான இதை சொல்லிட்டு இருந்தாங்க. ஏகப்பட்ட பேருக்குள்ள இருக்க வன்மங்கள் வெளியே வந்துச்சு. முக்கியமா எங்க அக்கா விஜய பார்வதி நூலில மிஸ் ஆயிட்டாங்க. லைட்டா நூலில மிஸ் ஆயிட்டாங்க. அதை நினைச்சு கொஞ்சம் வருத்தமாவும் இருக்கு, இன்னொரு விஷயத்துல கொஞ்சம் ஹாப்பியாவும் இருக்கு. ஏன்னா ஒருவேளை எங்க அக்காவை ஜெயில தூக்கி போட்டிருந்தா அதையும் ஒரு டாபிக்கை எடுத்து வச்சு ஜெயில உட்காந்து ஒரு போராட்டத்தை நடத்தி பெரிய புரட்சி தலைவராகி வெளியே வந்தாலும் வந்துருவாங்க. அந்த வகையில நல்ல வேளை எங்க அக்கா ஜெயிலுக்குள்ள போல. சரி ஓகே, வீட்டுக்குள்ள பிக் பாஸ் வந்து 2 பேரை செலக்ட் பண்ண சொல்றாங்க எல்லாரையும் சேர்த்து. இதுல முக்காவாசி பேர் சொல்றது யாருன்னு பாத்தீங்கன்னா வினோத்தையும் Viyana அவர்களையும் தான் சொல்றாங்க. இதுல முக்காவாசி பேர்னு சொல்ல முடியாது, ஓரளவு நிறைய பேருக்கு பொதுவான ஓட்டுகள் தான் விழுந்துச்சு. இதுல வியானாக்கு 5 ஓட்டுகள் விழுந்திருக்கு, Vinoth அவர்களுக்கு 5 ஓட்டுகள் விழுந்திருக்கு, விஜே பார் அவர்களுக்கு 4 ஓட்டுகள் விழுந்திருக்கு. அடுத்த Praveen Gandhi அவர்களுக்கு ஓட்டு வந்துச்சு, சுபிக்ஷா அவர்களுக்கு ஓட்டு வந்துச்சு, நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் அவங்களுக்கு ஓட்டு வந்துச்சு, அப்சர் அவர்களுக்கு ஓட்டு வந்துச்சு. ஸோ இந்த ஆட்களுக்கு மட்டும்தான் வளைச்சு வளைச்சு அதிகப்படியான ஓட்டுகள் வந்துச்சு. ஓகேவா? இதுல ஒரு சில பேர் பேசின விஷயங்கள் எனக்கு சுத்தமா ஏன் இப்படி பேசுறாங்க அப்படின்னு மாதிரி தோணுச்சு. ஒரு சில பேர் பயங்கரமான பாயிண்ட்டை பிடிச்சு அடிச்சாங்க. அதுல எப்பவும் போல ஆதிரை அவர்கள் தரமான ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. ஆதிரை அவர்கள் செலக்ட் பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா அப்சராவையும் Viyana அவர்களை செலக்ட் பண்ணாங்க. ஆமா, அப்சரா வியானாவையும் தான் செலக்ட் பண்ணாங்க. இதுல வியானாக்கு சொன்ன கருத்து தான் சரியான கருத்து. என்ன சொன்னாங்கன்னா, Viyana இந்த வீட்டுல இருந்து நீங்க அந்த வீட்டுக்கு போகும்போது பவர் வேணும்னு சொல்லிட்டு தான் அங்க போனீங்க. ஓகேவா? பவர் வேணும்னு சொல்லிட்டு போனீங்க. ஆனா போன முதல் நாள் மட்டும்தான் நீங்க அந்த பவரை யூஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருந்து எந்த ஒரு கண்டென்ட்டுமே வரல. Viyana எங்க இருக்காங்கன்னே தெரியல. வீட்டுக்குள்ள உங்க பவரை யூஸ் பண்றதுக்கு பல இடங்கள் இருக்குது. நீங்க அந்த வீட்டுக்குள்ள மட்டுமே அடைஞ்சு உட்கார்ந்துருக்கீங்க. முக்கியமா பார்க்க போனா அந்த கிச்சன் ஆகட்டும், இந்த கார்டன் ஏரியா ஆகட்டும், லிவிங் ஏரியா ஆகட்டும், எல்லாமே குப்பையா தான் இருக்குது. நீங்க நினைச்சா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே வேலை வாங்கலாம். நேத்து கூட அந்த கிச்சன் வந்து குப்பையா தான் இருந்துச்சு. பட் நீங்க யாருமே வேலை வாங்கல. முக்கியமா Viyana வந்து எதையுமே பண்ணல. சோ வியானாவை நான் வந்து ஜெயிலுக்கு போகணும்னு சொல்லி நாமினேட் பண்றேன்னு சொன்னாங்க. வியானாக்கு அங்க தூக்கி வாரி போட்டுட்டு அடுத்தது அப்சராக்கு என்ன சொன்னாங்கன்னா, நம்மளே வந்து அழகுபடுத்திக்கிறதெல்லாம் ஓகே, மேக்கப் போடுறது நம்ம அழகா தெரியணும்னு சொல்லி பண்றதெல்லாம் ஓகே, பட் அதையும் தாண்டி வெளியே வந்து ஏதாவது பேசணும், கண்டென்ட் கொடுக்கணும். பட் அப்சரா வந்து எதுவுமே பண்ண வரல, சும்மாவே உட்கார்ந்துருக்காங்க. யாராவது பேசினா பேசுறாங்க, மத்தபடி அப்சரா வந்து எங்க இருக்காங்கன்னே தெரியல. மொத்தத்துல இந்த 2 பேரும் இந்த வீட்டுல எதுக்கு இருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த 2 பேரை நாமினேட் பண்றாங்க. பிக் பாஸ் மேல இருந்து பாராட்டுகளே கொடுத்துட்டாரு ஆதிரைக்கு, பயங்கரமா சொல்லிட்டீங்க வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது கனி அவர்களுமே பாராட்டுகள் வாங்கினாங்க. ஏன்னா கனி அவர்களுமே சூப்பரா சொன்னாங்க. கனியுமே ஆக்சுவலா வியானாவை தான் சொன்னாங்க. வியானாவை சூஸ் பண்ணி வியானாக்கு சொன்ன கருத்து என்னன்னா, சேம் அதே மாதிரி தான். அந்த வீட்டுக்குள்ள வந்தீங்க, பவர் வேணும்னு அங்க போனீங்க, பட் பவரை யூஸ் பண்ண மாதிரியே இல்ல, சும்மா உட்காந்துருக்கீங்க. இந்த வீட்டுக்குள்ள ஒன்றும் நீங்க ஃபேஷன் ஷோ பண்றதுக்கு வரல, இது ஒன்றும் ஃபேஷன் காம்படிஷன் கிடையாது. ஸோ ஏதாவது ஒன்று பண்ணணும், ஸோ வெளியே வந்து ஏதாவது ஒன்று பண்ணுங்க, அதனால நீங்கள் இந்த வீட்டுக்குள்ள எதுக்கு இருக்கீங்கன்னே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டாங்க. இதில் Viyana கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டாங்க. ஏன்னா கடைசியில் பயங்கரமான ஒரு சண்டையை கிளப்பி விட்டாங்க. அடுத்தது நம்ம கானா Vinoth அவர்கள். இதில் கானா வினோத்தை எதுக்கு இழுத்து விட்டுருக்காங்கன்னு தெரியல. பட் கானா Vinoth வந்து அப்பப்போ கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு ஹைப்பர் ஆக்டிவ் மாதிரி ஏதாவது ஒன்று பேசிட்டு தான் இருக்காரு, இல்லைன்னு சொல்லல. ஆனால் அந்த மனுஷன் ஆக்டிவா இருக்கார்ல. இப்போ பிக் பாஸ் சொன்னது என்ன, இந்த வீட்டுக்குள்ள இவர் எதுக்கு இருக்காருன்னு தெரியல அப்படிங்கிறது அதுக்கு மீனிங், ஓகேவா? அப்ப இந்த வீட்டுக்குள்ள மிச்சம் தின்னுட்டு சும்மா சுத்திட்டு இருக்கவங்க தான் அதுக்கு கரெக்டா இருப்பாங்க. அந்த வகையில கானா வினோத்தை இழுத்து விட்டது எதுக்குன்னே தெரியல. முக்கியமா கமாருதீன் சொன்னல, வீட்டுக்குள்ள விஜய் பாரு வந்து கமாருதீனை ஏத்தி விட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த வகையில அவர் சும்மாவே வினோத்தை பார்த்து வா போ டா அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காரு. யார்? நம்ம கமாருதீன், அந்த மரியாதை தெரியாத தற்குறி. ஸோ அவரு இப்போ என்ன சொல்றாருன்னா, நான் வினோத்தை சூஸ் பண்றேன், வினோத் இந்த வீட்டுல வந்து பெருசா எதுவுமே பண்ண மாதிரி இல்லை, முக்கியமா நான் வேலை செய்ய இருந்த ஒரு டைம் கூட என்ன தூங்க கூட்டு போயிட்டாரு, தூங்கவா அப்படின்ற மாதிரி தூங்கெல்லாம் போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ தூங்குற டாபிக்கை இழுத்து போட்டு வினோத்தை சொல்றாங்க. அப்ப வினோத் அந்த டாபிக்கை ஒத்துக்கவே இல்லை, இல்ல அப்படி நான் பண்ணவே இல்லை, கேமரால இருந்தா காமி, அப்புறம் நான் பண்ணவே இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்காரு. பட் எனக்கு என்னன்னா, வினோத் அந்த வீட்டுக்குள்ள ஆக்டிவா தான் இருக்காரு, ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு தான் சுத்துறாரு, முக்கியமா வேலை வாங்குறாரு. நான் கவனிச்ச வரைக்கும் கமாருதீனை விட வினோத் அவர்கள் அதிகமா அந்த வீட்டுக்குள்ள எல்லாரும் வேலை வாங்கியிருக்காரு. அதை சமைங்க, இந்த சமைச்சு இப்ப கொண்டு வரணும், பெருக்க வாங்க அப்படின்னு சொல்லலாம் பண்ணியிருக்காரு. ஸோ வினோத் இந்த இடத்துல இழுத்து போட்டு அடிக்கிறது எதுக்குன்னு எனக்கு தெரியல. பட் வினோத்தையும் இழுத்து போட்டு அடிச்சாச்சு. இதுல நம்ம ராஜீவ் காந்தி, இப்ப பிரவீன் காந்தி அவர்களை பத்தி பேசி ஆகணும். இந்த மனுஷனுக்கு பேச தெரியுதா தெரியலையான்னு சுத்தமா தெரியலங்க. இவரு ஒரு டாபிக் எடுத்து பேசுறாரு. யார் எடுத்து பேசுறாரு தெரியுமா? யார் எடுத்து பேசுறா எங்களுக்கே தெரியல. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் சும்மா ஒரு டாபிக் எடுக்காரு. நான் யாரை சொல்றேன்னா, கெமி பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நம்ம வாட்டர் மலன் சார் கிட்ட பண்ண விஷயங்கள் வந்து ஒரு டிஃப்ரெண்டா இருந்துச்சு. வாட்டர் மலன் சார் வந்து பண்ணது தப்பு, வாட்டர் மலன் சார் வந்து கண்ணை பார்த்தா பேசியிருக்கணும், இவ்வளோ படிச்சிருக்க இவ்வளோ அறிவு இருக்க வாட்டர் மலன் சார் ஏன் வந்து கண்ணை பார்த்து பேசல, அவங்க வயித்தை பார்த்து பேசினாங்க, அது தப்பு தானே, அது அப்படி பண்ணியிருக்க கூடாது, அது கண்டிப்பா தப்பு, வயித்தை ஏன் பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கெமி அவர்கள் அந்த இடத்துல நினைச்சிருந்தா அந்த பிரச்சனையை ரொம்ப டிஃப்ரெண்டா கொண்டு போயிருக்கலாம். பட் அது கெமி அவர்கள் பண்ணல, ஸோ வாட்டர் மலன் சார் பண்ண தப்பு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இதுல உண்மையாவே பிரவீன் காந்தி அவர்களுக்கு அறிவு இருக்கா இல்லையான்னு தெரியல. அங்க கெமி அவர்கள் பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். சும்மா முன்னாடி போய் நின்று என் வைத்த பாக்கியா என் வைத்த பாக்கியான்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக்கா ஒரு விஷயத்தை கிளப்பி அந்த தண்ணி பழத்துக்கு மேல ஒரு கெட்ட பேரை தூக்கி வைக்க பார்த்தாங்க, ஓகேவா? அது நல்ல வேளை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, அதனால மக்கள் அப்படி நினைக்கவே இல்லை சுத்தமா. ஆனா இவர் எந்திரிச்சிருந்து திருப்பி கெமி நினைச்சிருந்தா அந்த பிரச்சனை டிஃப்ரெண்டா கொண்டு போயிருக்கலாம், கெமி நினைச்சிருந்தா அந்த பிரச்சனை வேற மாதிரி போயிருக்கும். ஆனா கெமி வந்து அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டாங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இது ரொம்ப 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 தப்பான விஷயம். பிரவீன் காந்தி அவர்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே போறது ரொம்ப நல்லது நான் நினைக்கிறேன். ஏன்னா இல்லாட்டினா ஒண்ணு இந்த மாதிரி ஏதாவது கேஸ் வாங்குவாரு தப்பா, இல்லாட்டினா அந்த பொண்ணுகிட்ட போய் அட்டாச்சு போய் நம்ம லவ் பண்ணா சரியான கண்டென்ட்டா இருக்கும், வா நம்ம லவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாலும் கூப்பிட்டுருவாரு. ஏன்னா ஆல்ரெடி கூப்பிட்டு இருக்காரு. அரோராட்ட போய் நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணா என்ன கண்டென்ட் பிச்சுக்கும் அப்படின்னு இருக்காரு. ஸோ மொத்தத்தில் எனக்கு தெரிஞ்சு பிரவீன் காந்தி வீட்டுக்குள்ள இருந்தாருன்னா கேஸ் வாங்கிட்டு வெளியே வருவாரு. அதோட அந்த மனுஷன் இந்த வாரமே வெளியே வரது ரொம்ப நல்லது நான் நினைக்கிறேன். அடுத்தது பாரு அவர்கள் ஒன்று சொன்னாங்க. பாரு கெமி இவங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டதுல பாரு வந்து நாங்க உள்ள வந்து பிரிச்சு விடல, நாங்க வந்து உள்ள வந்து எதையுமே பிரிச்சு விடல அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்றாங்க. அது எப்படி நாங்க வர முடியும்? நாங்க வந்து அதுல நின்றுட்டு இருந்தோம், நாங்க வந்து ஒரு ஜட்ஜஸ், நாங்க அங்கதான் நிற்க முடியும், அந்த சண்டைக்குள்ளெல்லாம் நாங்க வர முடியாது. அண்ட் பாரு வந்து அது ரொம்ப டிஃப்ரெண்டா இது பண்ணிட்டு இருந்தாங்க. பாரு வந்து அந்த கெமிய பொண்ணை வந்து ரொம்ப தப்பா காமிக்க நிறைய இடங்களை ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி பார்வை வந்து சொல்றாங்க. அப்ப அந்த பார்வை அந்த இடத்துல கொஞ்சம் ட்ரிகர் ஆயிட்டாங்க. என்ன இது நம்ம ஆல்ரெடி இதை வச்சு காலில இருந்து கண்டென்ட் பண்ணிட்டு இருக்கோம், நம்மளை இழுத்தோட ட்ரை பண்றாங்கன்னு சொல்லிட்டு பாரு டென்ஷன் ஆகி எந்திரிச்சு அது குறுக்க இதெல்லாம பேச ட்ரை பண்ணும்போது இந்த ராஜு பிரவீன் காந்தி அவர் ஒரு மாதிரி ரூடா பேசுறாரு ப்ரோ. ஒருக்குள்ள ஒரு கோபம் வருது, அந்த கோபத்தை அடக்குறாரு. நீ உட்காரு, நீ உட்காரு அப்படின்ற மாதிரி பயங்கரமா கோவப்படுறாரு. ஆனா கோபத்தை அடக்கிட்டு நார்மலா பேசுறாரு. ஸோ மொத்தத்தில் மாற்றி மாற்றி எல்லாருமே ஓரளவு எல்லாரையும் செலக்ட் பண்ணிட்டாங்க. இதில் ஒரு சின்ன நூலிலே தான் மிஸ் ஆயிட்டாங்க நம்ம விஜே பார்வதி. 4 ஓட்டுக்கள் கொஞ்சம் மிஸ் ஆயிட்டு, ஓகேவா, 4 ஓட்டுக்கள். இதில் விஜே பார்வதி எப்பவும் போல தற்பெருமை அந்த இடத்துல பீத்திட்டு இருக்காங்க. என்னன்னா அரோரா வந்து விஜே பார்வதியை ஓட்டு போடும்போது விஜே பார்வதிக்கு வந்து 3 ஓட்டுகள் தான் இருந்துச்சான். அதை அரோரா அவர்கள் கணக்கு பண்ணி இன்னொரு ஓட்டுகள் போட்டால் விஜே பார்வதியை வந்து ஜெயிலுக்கு அனுப்பிடலான்னு சொல்லிட்டு அரோரா கணக்கு பண்ணி போய் விஜே பார்வதியை ஓட்டு போட்டாங்களாம். விஜே பார்வதி ஜெயிலுக்கு போனோம், இந்த வீட்டில் எதுக்கு இருக்காங்கன்னு தெரியலன்னு சொல்லி ஓட்டு போட்டதா அவங்களுக்கு அவங்களே நினச்சிக்கிட்டு வீட்டுக்குள்ள உட்காந்து தற்பெருமை போட்டுட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள உட்காந்து அரோரா நீ அப்படிதானே கவுண்ட் பண்ணி தானே போட்ட, எனக்கு தெரியும், நீ சரியான ஆளு, நீ கவுண்ட் பண்ணி தானே போட்ட அப்படின்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்காங்க. திருப்பையே சொல்றேன், போல்டு பாரு, நீங்க மெயின் கேரக்டர் கிடையாது. நீங்க அந்த வீட்டுக்குள்ள மெயின் கேரக்டர் கிடையவே கிடையாது. நீங்க என்ன கேரக்டர்னா கிண்டி விடுற கேரக்டர், கொளுத்தி போடுற கேரக்டர், அதுதான். மற்றபடி நீங்க மெயின் கேரக்டர் கிடையவே கிடையாது. இதுல நம்ம தண்ணி பழத்தை பத்தி சொல்லி ஆகணும் நண்பர்களே. கடைசி அப்படி இப்படின்னு எல்லாருமே மாத்தி மாத்தி பேசி சண்டை கிண்டன் வந்து எல்லாம் முடிஞ்சு போச்சு, சரியா? அப்ப Viyana அவர்கள் அந்த இது முடிஞ்ச உடனே கடைசியில கனியை பார்த்து ஒரு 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 இது கேட்டாங்க. என்னன்னா, நான் ஃபேஷன் காம்படிஷனுக்கு வந்திருக்கேன்னா அப்ப நீங்க குக்கிங் காம்படிஷனுக்காக வந்திருக்கீங்க அப்படி மாதிரி டப்புன்னு கேட்டுட்டாங்க நம்ம Viyana. அந்த இடத்துல கனி அவர்கள் கோவப்படாம இல்லம்மா ஒண்ணு இல்லை சரி விடு அப்படின்ற மாதிரி சொல்லியாச்சு, ஓகேவா? இதை விஜே பார்வும் நம்ம தண்ணி பழமும் கடைசியில போய் ஏத்தி விடுறாங்க. நீ கரெக்டா பேசுன, நீ சூப்பரா பேசுன, இப்படியே பேசு, இப்படி நீ பேசணும் அப்படின்னு மாதிரி ஏத்தி விடுறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம தண்ணி பழம், நீ யாருன்னு எங்களுக்கு தெரியும், நீ இவங்க பேசுறதெல்லாம் எடுத்துக்காத, நீ யாருன்னு எனக்கு தெரியும்டா, நீ சூப்பரான கேமரா, நீ மாஸ்டரா அப்படின்னு இருக்காங்க. தண்ணி பழம் நீ தயவு செய்து இந்த கேங் விட்டு வெளியே வந்தா எனக்கு தெரிஞ்சு ஒரு 60 நாள் கண்டிப்பா இருப்பீங்க. இல்ல பாரு கூட தான் சுத்தி அந்த கேங் கூட தான் இருப்பேன்னு சொல்லி இருந்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கொஞ்ச நாட்கள் தான். ஏன்னா பாருவே உங்களை ஏதாவது கேஸ்ல மாட்டி விட்டு தப்பிச்சு ஓடிடுவாங்க. ஸோ பார்த்து உஷாரா இருங்கன்னு தான் நான் சொல்லுவேன், மற்றபடி ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஸோ மொத்தத்தில் பயங்கரமான சண்டைகள் போச்சு. இங்கேயுமே இந்த டாஸ்க் நடந்துட்டு இருக்கும்போது கூட பிபிஏ ஒரு இடத்துல மதிக்கல. பிக் பாஸ் வந்து ஒருத்தரையா கூட்டு விட்டு ஒருத்தரையா சொல்ல வச்சுட்டு இருக்காங்கப்பா. ஓரளவு எல்லாரும் சொல்லி முடிச்சாச்சு. அப்போ கடைசியில் யார் யாருக்கு எவ்வளோ ஓட்டுகள் வந்திருக்குன்னு சொல்லி எண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது Viyana அவர்கள் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு அதிக ஓட்டுகள்னு சொல்லிட்டு அவங்க ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ண போறாங்க. ஏன்னா அவங்க ஜெயில் போகணும், ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ண போறாங்க. அதுவே தப்பு நாங்க உள்ள எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. டக்குன்னு விஜே பாரு இருந்துச்சு, நானும் போறேங்க. அப்ப கனி அவர்கள் இருமா பிக் பாஸ் பேசிட்டு இருக்காரு, நம்ம பாட்டுக்கு போயிட்டு இருக்கோம், நம்ம பிக் பாஸ் சொல்லவே இல்லை போக கூடாதுன்னு சொல்லிட்டு கனி அவர்கள் சொன்னோன்னே ஒரு மாதிரி பேசுறாங்க.
நேச்சுரல் கால் வந்தால் நான் போக தான் செய்வேன், பெரிய இதுவா இது ஒரு மாதிரி முணங்கிக்கிட்டே போகிறாங்க. மாதிரி கன்றாவியாக இருக்குது இவங்க பண்ணுறது, கன்றாவியாக இருக்குது. பிக் பாஸை மதிக்கிறதே கிடையாது. ஏன்னா அவங்க தான் அவங்கள பிக் பாஸாக நினச்சிட்டு இந்த வீட்டுக்குள்ள அங்கேயும் சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ இது எங்கே போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒன்று சொல்லிக்கிறேன், வீட்டுக்குள்ளே ஒரு ஊர்க்கிழவி கேங் ஃபார்ம் ஆகுது. ஒரு 3 பேர் ஆல்ரெடி செட்டு சேர்ந்துட்டாங்க, ஊர்க்கிழவி தான் அது, ஓகேவா? அந்த அளவுக்கு உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. போக போக அந்த செட்டில் யாராவது சேர்றாங்களான்னு பார்க்கலாம். இப்போ 2 பேர் ஜெயிலுக்குள்ளே போயிருக்காங்க. பட் அவங்களுக்கு என்ன மாதிரி பனிஷ்மெண்ட் இருக்க போகுது அப்படிங்கிறது தெரில. சாப்பாடு எப்படி சாப்பிடலாம், எவ்வளோ நேரம் ஜெயிலுக்குள்ளே இருக்க போகிறாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் தெரியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி சனிக்கிழமை தான் அந்த வந்தாலும் வரும். பட் இப்போ வெள்ளிக்கிழமை காலையிலே விட்டுட்டாங்க. வெள்ளி சனி ஞாயிறு எனக்கு தெரிஞ்சு போட்டு தாளிக்க போறான்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. நீங்க சொல்லுங்க ப்ரோ, இந்த 2 பேர் டிசர்வா இல்ல வேற ஏதாவது 2 பேர் போட்டா கரெக்டா இருக்குமானா யாரை சொல்லுவீங்கன்னு சொல்லுங்க. என்ன கேட்டா பிக் பாஸ் சொன்னது பார்க்க போனா இந்த வீட்டுக்குள்ள இவங்க எதுக்கு இருக்காங்கன்னே தெரியல அப்படின்னு தான் செலக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த வகையில அப்சராவை சொல்லலாம், அடுத்ததா Viyana இல்லாட்டினா நந்தினி, இந்த இதுல யாராவது ஒருத்தர் சொல்லலாம். என்ன கேட்டா அப்சராவும் நந்தினியும் சொல்லலாம். ஏன்னா அப்சரா நந்தினி தான் கண்டென்ட்டே இல்லை. Viyana கூட ஒரு சண்டை கண்டென்ட்லாம் போட்டு ப்ரொமோல கூட வந்துட்டாங்க. பட் நந்தினிட்ட கண்டென்ட் இல்லை. ஸோ அப்சரா நந்தினி இந்த 2 பேருமே சொல்லலாம். எஃப்ஜே கூட சொல்லலாங்க, எஃப்ஜேலாம் ஒண்ணுமே இல்லை. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.